இடுப்பு ஒரு ஆளுக்கு இருக்குது, ஒரு ஆளுக்கு முண்டை இருக்குது, ஒரு ஆளுக்கு ஒன்று சிக்கனா ஒன்று சிக்கலை, இது சிக்கலை அது சிக்கலை, அவனுக்கு சிக்கலை இவனுக்கு சிக்கலைன்னு அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு விட்டுடுதான். தெரிஞ்சு பப்ளிக்காக ஆகிப்போச்சு. போலீஸ் வண்டி வந்துச்சு நிறையா
ம்.
வந்து வேணுங்கிறவங்களும் சரத்தில் காணவங்களும் போனவங்களும் வந்தவங்களும் எல்லாத்தையும் விசாரித்து கேட்டாங்க, பிடிச்சாங்க. ச டவுட்டாக இருக்கிறவங்கள கூப்பிட்டாங்க. அப்போ யாருக்கு அந்த பழைய கேஸுங்க எதுனாலும் இருக்குதுல்ல, அந்த கேஸுக்காரங்க சிக்கனா தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த ரெண்டு பேர் கேஸு ஒரு கொஞ்சம் பேர்த்து மேலே போட்டிருந்தாங்க. அந்த அஞ்சு பேர் செத்த கேஸும் ஒரு கொஞ்சம் பேர் மேலே போட்டாங்க டிபார்ட்மெண்ட்டில். எப்பப்போ ஒரு ஆள் சிக்கிறாங்களோ அப்பப்போ ஒன்று பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது தான். கொண்டு போய் கொண்டு போய் போட்டு ஒரு பத்து வருஷமாட்டம் உள்ளே ரப்பாக வச்சுக்கிட்டாங்க. அப்போ தினேஷை சுட்டுவிட்டான்
இந்த பார்டரில் கார்னர் திரும்புகிற இடத்துல.
அந்த மெட்டுக்கல் மெட்டுக்கல்லில் தினேஷ் அங்கெல்லாம் போய் அவன் ராபரி கொஞ்சம் எல்லாத்தையும் அடிக்கிறது, தொந்தரவு பண்ணுறது, சிக்கனும் பொம்பளையாக இருந்தானே ஆம்பளையாக இருந்தானே நல்லா சாத்துறது.
ம்.
ஒரு சாமியார் அடித்து கொன்னே விட்டான் ஆலம்பாடி ப கோயிலில். சரி, இவனுக்கு வந்து எல்லாமே சாடி வச்சிருக்கிறாங்க. வச்சு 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 இவனுக்கு டைட் பண்ணிட்டாங்க. இவன் குரூப் ஒரு அஞ்சாறு பேர் பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து போய் கல்லை உருட்டி வந்தான் தானே அடிச்சுக்கிட்டு வரான், இதான் வந்துருவாங்க கொஞ்ச நேரத்தில் வந்து சொல்லி விட்டாங்க இவங்ககிட்ட. போய் கல்லை குறுக்காட்டி நல்லா நேரத்துக்கு இந்த கல்லை குறுக்காட்டி உக்காந்துக்கிட்டு இருந்தது தான். ஜீப் அங்கேருந்து ஒகேனக்கல்லாம் ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் கிங்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்திருக்குது. மெட்டுக்கல்லாண்ட வண்டி பார்த்த உடனே ஜீப் நின்று தானே ஆகணும். கல் இந்த உயர் கல் இருந்தால் எப்படி போகும்? நிற்கும் போதெல்லாம் பிடிச்சி விட்டாங்க. சட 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 சடன்னு இவன் ஒரு முசுவன் அவன் ஒரு முசுவன், அங்கே உயிரோடு த தெம்பாக இருக்கிறவன் அவன் கண்ணில் ஒரு திட்டுறது அப்படியே மாற்றிட்டு ஒரு அஞ்சாயிரம் பேர் அவுட்டு. அரையும் குறையுமா உயிர் இருக்கிறவங்களாம் கொண்டு போய் தருமபுரி கொண்டு போனால் அங்கே போனால் அங்கே போனால் செத்தே போயிட்டாங்க. அப்போ பிடிச்சிக்கிட்டு சும்மா ஊரில் ஒரே ஆளை விடல. நாய் செத்தது செத்தது தான், கோழி கொடாப்பழம் செத்தது செத்தது தான், மாடு கட்டுத்தரில் செத்தது தான், ஓடியே போயிட்டாங்க ஜனங்க.
எதனாலங்க?
அந்த தினேஷ் பா சுட்ட உடனே இன்னும் வேண்டி பேரை அடித்து கொன்னே போடுவாங்க அப்படின்னு பயந்துட்டே ஓடினது தான்.
போலீஸ்காரங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அப்பயே நாங்களாம் நாங்களாம் ஓடி அங்கே எங்கள் ஊர் கோலநாயக்கம்பட்டி குலதெய்வம் கோயிலெலாம் அங்கே தான் இருக்குது, மேட்டூருக்கும் கீழே. அங்கே போய் இருந்துக்கிட்டோம். ஒரு ஆறு மூணு மாதம் ஆகி போச்சு. சுட்டு தினேசன் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, கொள்ளையாக அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கொன்னுக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் எங்கள் சித்தப்பனையும் சேர்த்து பிடிச்சிட்டு போய் அங்கே மலையில் வச்சுட்டு அடிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க நானும் இங்கே போய் இங்கே இருந்துக்கிட்டோம். இவனை விட்றதா அப்படின்னு அவனுக்கு ஒரு டவுட்டு. நான் இங்கே இருக்கிறதுக்கு பார்த்துட்டு அங்கே அப்படியே பொம்பளைங்களுக்கு பொம்பளை பேசியிருக்கிறாங்க. இப்படி அங்கே தான் இந்த ஆள்லாம் கூட இருக்கிறான், இவங்கெல்லாம் போய் இந்த ஆயிருக்கும் உங்கள் ஆள்லாம் கூட இப்படி போய் மாட்டி தொந்தரவாகி போச்சு பாரு, ஆள் உள்ளே கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க போய் அந்த பொம்பளைங்க போக வர சோறு கொடுக்கறது போகிறது மலைகளை வச்சுக்கிட்டு இருந்தால் பார்க்குறது இப்படி பேச பிடிக்க எப்படியா அவங்க வீட்டு பொம்பளை சொல்லி பாரு அந்த அண்ணன் கூட போய் அங்கே நல்லா இருக்கிறானோ நீ போய் மாட்டிக்கிட்டு அலையிற அப்படின்னு அப்போ சொல்லியிருக்கிற. ஆட அப்படின்னு அவனை பிடிக்கணுமே அப்படின்னு தான் அந்த அடி யாப்புக்கு சொல்லிவிட்டாங்க. இவன் கூட அங்கே தான் இருக்கிறானா அப்படின்னு. இப்போ நான் இங்கே தொலைவி சிக்காத போய் நான் அங்கே இருக்கிறான்னு சொன்னால் விட போகிறாங்களா? தெரிஞ்சவனே எங்கள் சித்தப்பனை நல்லா நான் இருக்கிற இடமெல்லாம் தெரியும் அவனுக்கு. வீடு நம்ம வீடு தான், எங்கள் சொந்த இடம், கோயிலுக்கு குளம், அவனுக்கு தான் தெரியும். அவனையும் பிடிச்சி ஏற்றிட்டு வந்து என்னை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தாங்க ரெண்டு பேர்த்தையுமே. அவளை கொண்டு போய் மலையில் ரெண்டு நாள் வச்சுருந்து விட்டாங்க. என்ன வச்சுக்கிட்டே இருந்தாங்க. கேஸ் போடாதே ஒரு ஆறு மாதம்.
ம்.
ஆறு மாதம் வந்து சரண்டர் ஆகிறவங்கெல்லாம் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னை மட்டும் கூட வச்சுக்குவாங்க. எனக்கு பெல்ட்டு போட்டுக்குவாங்க, கண்ணுக்கு பூரா காடா கால் வரைக்கும். என்ன அடையாளம் ஆறு பார்த்தாலும் கண்டுக்கூடாது, நான் பார்த்தா கண்டுக்கணும். அந்த மாதிரி வச்சு கட்டுவாங்க காடாவில். கட்டி போலீஸ் கூட வச்சுக்கிட்டு இருந்தான் டியாப்பு.
யாருங்க டிஎஃப்ஓ அப்போ யார்?
அப்போ பாரு சீனிவாசன் இது பிடிச்சி வச்சுருக்குது.
ஆ, சீனிவாசன் தான் உங்களை கூட்டு கொண்டு வச்சுருந்தது.
என்னை பிடிச்சதே அவன் தான் வந்தாங்க.
எந்த இடத்துல வந்து? கோனேரிப்பட்டியில்.
உன் கோலநாயக்கம்பட்டி
கோலநாயக்கன்பட்டி. அது எங்கே இருக்குங்க அது?
அங்கே த தர்மலுக்கும் கீழே, தர்மலுக்கு கீழே கொஞ்சம் ஒரு ஆறு ஆறு கிலோமீட்ரு
ஆ ஆ. ஆ. சரி.
எல்லாம் அந்த பக்கம் தமிழ் டவர் பக்கம். அப்புறம் கொண்டு போய் வச்சிருந்து கூடவே வச்சுக்கிட்டு கோயில் கட்டுறது, வேலை செய்கிறது, செங்கல்ல இருக்கிறது, ஆளுங்கெல்லாம் கூட்டியாந்து அந்த டியாப்பா கொள்ளா வேலை பண்ணிக்கிட்டு மொத்தமாக விட்டா ஓடி போயிடுவாங்க ஜனங்க. இந்த ஊரை விட்டே காலி பண்ணிக்குவாங்க. காடு கூட விவசாயமே பண்ண முடியல ஒரு வருஷம். அப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்து வந்து தான் தகரியம் கொடுத்து நானே வந்து இங்கே இருந்துக்கிட்டே கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்துக்கும் பெரிய மனுஷனுங்களே சின்னவங்களாம் கூப்பிடுவோம். பேர் சொல்லி பேர் சொல்லி வர சொல்லி அவங்க ஜீப் எடுத்துகிட்டு போய் கூட்டி வந்துடுவாங்க. கோட்டையூரில் சொன்னால் கோட்டையூரில் கூட்டி வருவாங்க, ஆத்தூரில் சொன்னால் ஆத்தூரில் கூட்டி வருவாங்க. அதெல்லாம் கூட்டியாந்து அப்புறம் இதெல்லாம் எது பண்ணாலும் எனக்கு மனசு ஒத்துக்காது. நீ நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும்னா கோயிலுக்கு தான் பண்ணணும் அப்படின்னு. கோயிலை முதல்ல பண்ணு, அப்புறம் மீதி பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அப்போ அதுக்கே பேச மாட்டேன்.
அப்போ நீங்கள்லாம் சேர்ந்து சொன்னதுனால தான் அந்த கோயில் வந்து அவருக்கு எடுத்து கட்டியிருக்காரு.
ஆமாம், veerappan கட்டுறேன்னு முடிவு எடுத்துக்கிட்டான். நான் கோயில் கட்டுறோம், யார் வந்து முன்னிருந்து இந்த ஊர்க்காரங்க கட்டினாலும் சரி பணம் கொடுத்து நான் கட்ட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் அலங்காட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறவன் சொல்கிறது. நாம் பெப்பிளிக்கு இருக்கிறவன் ஏன் விடணும் அப்படின்னு தான் டிஆப்புக்கே சொன்னோம். அவனும் எல்லா ஜனங்களும் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, ஒவ்வொரு பண்டமும் கொடுத்தாங்க, வேலை செஞ்சாங்க. ஊருக்கு எல்லாருமே கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தனும் இப்படி இவ்வளோன்னு சொல்லி கொடுப்பான், பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தாரன்னுவான். எல்லாம் வாங்கி போட்டு நல்லா நீட்டாக செஞ்சாங்க, நல்லா இருக்குது.
நீங்கள் எத்தனை வருஷம் உங்கள் மேலே போடப்பட்ட கேஸ் என்ன மாதிரியான கேஸு?
தினேஷ் கேஸு, அங்கே தினேஷ் செத்து போயிட்டானே அந்த கேஸ் செத்தான்.
ஆ.
நான் பயந்துட்டு ஓடி போயிட்டேன், சுட்டது தெரியாது. எங்கே பூந்து இந்த தினேஷ் ஊரெலாம் வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தானே, என்னையும் போய் அங்கே புதூரில் குடியிருந்தோம். வீட்டெல்லாம் அடித்து உடச்சி ஒரு தக்கம் வந்து எங்கள் மாமியாரை பிடிச்சி ஜீப்பில் ஏற்றி அந்த மேட்டுக்கே தூக்கிட்டு போயிட்டான். அன்றைக்கி நான் அவத்துக்கிலே தான் இருந்துட்டு ஓடணும். ஓடி அந்தாண்டு ரெண்டு வாரத்து வீட்டான மூடி ஒளிஞ்சு அப்படி ஒளிஞ்சிக்கிட்டோம். வந்ததும் என் ஜீப்பில் பிடிச்சி இழுத்து ஏற்றிக்கிட்டான். கிளவி அவள் வயசானவன். ரெண்டு பசங்க ஓடினாங்க போய் ஜீப்பை சுடுறோம் அப்படின்ட்டு. டே டே கம்முன்னு குழாய மூட்டுருங்க, எங்கேயும் ஓடாதீங்க சுடாதீங்க, அவன் விட்டு போயிடுவான். அவன் என்ன பண்ணுவான், பொம்பளைக்கு விட்டு போய் கம்முன்னுங்கடானா பெரிய மேட்டில் கொண்டு போய் அந்த இறக்கத்தில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. அவன் முதல்ல நடந்திருந்தான். அப்புறம் நடந்து பொம்பளைங்கெல்லாம் போய் கூட்டியாந்தாங்க.
எதுக்காக உங்களை அப்படி தேடினாப்புல அந்த டைமு?
சாடி சொல்கிறது தான், முன்னாடி சிக்கிறவன் சாடி சொல்கிறது தான், இவன்லாம் கொடுக்குறான். பக்கத்து வீட்லேயே ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க. நான் பு
நீங்கள் veerappan குழுவோட என்ன விதமான தொடர்பில் இருந்தீங்க? நீங்கள்
தொடர்பை எடுப்பிடித்தான், ஏதோ ஒன்று தூக்கிட்டு போய் கொடுக்கணும், அவன் போய் சொல்லி கொடுத்தா வரணும். நாங்கள் அப்போ
நீங்கள் துப்பாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ள காட்டுக்குள்ளேலாம் இல்லை,
எதையும் நானும் சுட மாட்டேன், தெரிய மாட்டேன், யாரையும் கொலை பண்ணுறதுக்கும் விட மாட்டேன்.
நீங்கள் அந்த மாதிரிலாம் கூட இல்லை.
நான் நான் இருக்கும்போது எந்த கொலையுமே இன்னும் நடந்ததே இல்லை. உடல் எத்தனையோ தக்கம் ஒருத்தனை சுடணும்னு போனால் கூட போய் கையை காலெல்லாம் பிடிச்சிக்குவோம், சுடாத பாவம் வந்துடும், அதெல்லாம் பெரிய குடும்பம், குடும்பத்துக்கு குடும்பம் வரும், நல்லா எனக்கு வந்து பெரிய தொந்தரவாகி போயிடும் அப்படின்னு காலெல்லாம் பிடிச்சி தடுத்துருக்குறோம். அவனும் ஒரு இங்கேருந்து அங்கே போய் அங்கேருந்து ஒருத்தன் ஓடி அவன் சொல்லுவான், அங்கே அவனை பிடிச்சிட்டு இவன் அடித்தான் தொந்தரவு பண்ணான்னு. இவன் பாரு பற்றியில் தான் அந்த வீடு பாரு, அந்த நாலாவது வீட்டில் தான் ஒரு பழைய வீடு இருக்கும், வந்தால் படுத்துக்குவான். ஒரு பழைய வீடு மெத்தை வீடு தான், பழைய மெத்தை, அதுலேயும் வந்து படுத்துக்குவான். இந்த டிவி கிவி போட்டுக்கிட்டு கேஸுக்கிட்டு போட்டுக்கிட்டு டிவி இந்த போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இங்கே இருப்பான். அங்கே சாரி சொல்கிறவன் வருவான். வந்தவொடனே இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொன்னானா, ஆ போய் அவனை சுட்டே போகிறேன்டா, டேய் எடுத்துக்கடா, அவனை வாடா, கொ குருநாதா வாடா, கோவிந்தா வாடா அப்படின்ட்டு எந்திரிச்சு போவான்.
அவங்களுக்கும் கோபம் வந்துடும். இந்த பசங்களும் போய் குப்பி விட்றோன்னு போவாங்க. நானும் போய் தடுத்துக்குவோம், வேண்டாம், இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ போய் போகணும். நீ ஒரு இது சொன்னீன்னா ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தீன்னா நான் கொண்டு போய் கொடுத்தேன்னா அது அவங்க அடங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஆகி போயிடணும். அவன் கவுண்டனா இந்த ஊருக்கு ராஜா கவுண்டம்ன்றாரு அவங்க. அவன் ராஜா கவுண்டம் என்ன பண்ணிட்டான்னா, மந்திரி கவுண்டம் வேலை செய்ய மாட்டான்னு சொல்லி அந்த கவுண்டிக்குத்தனமும் அவனே வச்சுக்கிட்டு ரெண்டையும் அவங்களே பார்த்தாங்க. அவங்க அப்பன் சாவாத்து முன்ன கவுண்டிக்குத்தனமெல்லாம் அவனே பார்த்தான். இந்த காடு வாங்கி மணிகாரன் காடு வாங்கிட்டு இந்த காடு வாங்கும் போதெல்லாம் பவர் அவங்களுக்கு. ரெண்டு மாட்டு வண்டி வச்சுக்குவாங்க. பாரு இருபது முப்பது பேர் அவங்க கூட்டம் கூட்டம் இங்கே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வரோம், நியாயம் சொல்ல வரோம், பொண்டாட்டி பிரச்சனை சண்டை இருந்தாலும் அவங்கக்கிட்ட தான் போவாங்க. தாயே நீங்கள் ராமாபுரம் தான் ஸ்டேஷனு. இவங்க சொன்னால் தான் அந்த ராஜீவ் கவுண்டனுக்கு சொல்லி அவன் சொல்ல வைப்பான். சண்டை வந்துட்டால் கூட அவனை கேஸ் போடணுன்னா அவன் போட்டுருவாங்க. ஆ விட்டுரு அப்படின்னா சும்மா விட்டுருவாங்க. இவங்களும் பிடிச்சிட்டு நல்லா செக்கையாக வெளுத்து விடுவாங்க. பசங்கிறாங்களே, ஆறு வேணாலும் தனியாக கூப்பிட்டு போய் பொம்பளை தானே ஆம்பளை தானே வெடிச்சலாக்கள் உருவி குப்புறது, நம்ம நாலு இழுப்பு அஞ்சு இழுப்பு இழுக்கிறது. தொந்தரவுலாம் பண்ணாங்க. பண்ணவங்களுக்கு எல்லாம் அந்த பக்கத்து அந்த பக்கத்து கொட்டாயி அந்த பிள்ளையை கூப்பிட்டு போய் அந்த காளிய கோயிலாண்ட பொம்பளை இப்போ வயசாகி போச்சு, அவ கூட்டிகிட்டு போய் மாறாமல் ரெண்டு பேர் வெளுத்தாங்க. தடுப்புனா தடுப்புங்க. ஆயாங்க அம்மா நான் போய் பேசணும் கேட்டுப்பார். இதுக்குடா அவங்க நீங்களாம் நீங்களாம் பொம்பளையாட பிறக்கலையா, இல்லை உங்களை பொம்பளை பெக்கலையா, நீ ஒரு பொம்பளை கட்ட சோறு வாங்கி திங்கிறத ஒரு கல்யாணம் காரியம் பண்ணி பொண்டாட்டி இருக்காத, எனக்கெல்லாம் அடிச்சிங்கன்னா அவனை அவன் வேறு பொண்ணை தான் அடையப்படான்னு கேட்கலாம். மீதி பூராத்தையுமே அடையப்படும் ஆத்தாமான்லாம் பேசணும். மயிரா பிடிங்கி பிடிங்கிறேன்.
veerappan veerappan குழுவே கொண்டு போய் அடிச்சாங்களா?
ஆமாம், ஏதோ ஒரு அந்த சாடிங்க சாடி சொன்னால் போதும் அவங்களுக்கு, அவன் கூப்பிட்டு போய் அடிப்பாங்க.
அது அவர் அனு
அதுக்கே பயந்துக்கிட்டு அவன் சொல்கிற வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் இருப்பாங்க. வேண்டிய பேர் காசு சோறு போட்டால் போதும், காசு கொடுத்தானா கொடுக்கணுன்னா அவன் அங்கங்கே குறுப்பு கட்டிட்டு அப்படியே திரிவாங்க. அவங்களுக்கு தான் பவர் ஆச்சல்ல, அதுக்கு அப்படி தான்.
அவங்களால மக்களும் வேதனைப்பட்டிருக்காங்க கொஞ்சம்.
சரியான பிடிக்கும் வேதனைப்பட்டவன் வேதனைப்பட்டாங்க. அவங்ககிட்ட ஏதாவது இருந்து உள்ளுக்கு சாடி சொல்லிக்கிட்டு கீடி சொல்லிக்கிட்டு சம்பாதிச்சும் சம்பாதிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் கடைசி கட்டத்தில் இந்த நாகப்பாவை பிடிச்சி அந்த நடிகரை பிடிச்சி அதெல்லாம் பணம் வாங்கினான் பாரு இந்த கல்லுக்காட்டில் அதெல்லாம்.
ம்.
அது சாவுங்காலத்தில் அவங்க சொந்த பந்தம் எங்கெங்கே லைனுக்கு தான் அங்கங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு ஒப்படைச்சி விட்டு செத்து போயிட்டாங்க.